தலைவர் கேப்டன் வழியில் தாங்க. அவர் சம்பாதிச்சு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டார். நாங்கள் பணத்தை வாங்கிட்டு எங்களால் முடிஞ்ச ஒரு அளவு கடந்த சாப்பாடு நாங்கள் போடுறோம். இங்கேயும் சாப்பிட்டு தான் வெளில வயிறார போகணும். அவ்வளோதான் எங்களோட குறிக்கோள்.
வீட்டில் என்ன சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட் அப்படியே இருந்துகிட்ருக்கும்.
பக்காவாக இருக்குது எல்லாமே.
டேஸ்ட் நல்லாயிருக்கு.
மட்டன் சூப்பராக இருக்குது. நாட்டுக்கோழி இன்னும் சூப்பராக இருக்குது.
காடை வறுவலை சாப்பாடில் போட்டு பிசைஞ்சாச்சு, அப்படியே எடுத்து வாயில் வச்சுருவோம். ஹாய் நண்பா, அக்கா மெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வந்திருக்காங்க. இந்த கடையில் நிறைய நான்வெஜ் கொடுக்குறாங்க. அதுவும் நம்ம ஏரியாலேயே இந்த மாதிரி கொடுக்குறது ஃபஸ்ட் டைம். ஸோ பக்கத்தில் அண்ணா இருக்காரு, அவர்கிட்ட எல்லா டீலும் கேட்டலாம். ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா. ஓகேண்ணா, நம்ம கடை ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது? நம்ம கடை
ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலு மாதம் ஆகுதுங்க. நாலு மாதமாக நல்லா போயிட்டுருக்கு.
என்னென்ன தெரியுங்க?
நம்ம வந்து chicken, chicken gravy, chicken sixty five, ஒரு மீன், ஒரு அவிச்ச முட்டை, காடை தொக்கு, இதெல்லாமல் ஆட்டுக்குடல், நாட்டுக்கோழி, ஆட்டு மூளை, நிறையா வெரைட்டிஸ் தருவோம். அந்த அஞ்சு வகையில் மாற்றி மாற்றி கொடுப்போம்.
எவ்வளோ ப்ரைஸ் தரீங்கன்னு சொல்லிடுங்க.
எல்லாம் எல்லாம் சேர்த்து நூறுரூவாய்க்கு தான்.
அஞ்சு வகையான கறி, அளவில் சாப்பாடு நூறுரூவாய்க்கு.
எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம். இங்கேயும் சாப்பிட்டு தான் வெளில வயிறார போகணும். அவ்வளோதான் எங்களோட குறிக்கோள்.
சரி, நான் அப்போ அந்த குழம்புல என்ன தரீங்க?
குழம்பு வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, ரசம், மோர்.
இப்போ தனியாக அந்த கிரேவிலாம் தனியாக வாங்குற மாதிரினா அது எவ்வளோ ப்ரைஸ் தரீங்க?
அது வந்து குடல் வந்து எழுபது ரூபாங்க, மட்டன் ஐட்டம் எழுபது ரூபா, சிக்கன் ஐட்டம் ஐம்பது ரூபாங்க.
பரவாயில்ல, எல்லாமே கம்மி கம்மியாக தரீங்க.
மக்கள் போய் சேரணுண்ணே.
நீங்கள் எவ்வளோ நாள் சாப்பிட்றீங்க, அந்த டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள்.
இதுதான் ப்ரோ ஃபஸ்ட் டைம். இது வரைக்கும் அரியலூர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபைவ் சைட்ஸ் வச்சு மீல்ஸ் எங்கேயுமே கொடுக்குறது இல்லை. இங்கே தான் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது ப்ரோ.
ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு தான் ப்ரோ வந்திருக்கேன். நான் கும்பகோணம் சொந்த ஊர். ஃப்ரெண்டு தான் அழைச்சிட்டு வந்தாப்புல. பக்காவாக இருக்குது எல்லாமே.
இப்போ வரைக்கும் மட்டன் சாப்பிட்டுருக்கேன். மட்டன் சூப்பராக இருக்குது. நாட்டுக்கோழி இன்னும் சூப்பராக இருக்குது.
நான் இவங்க ஏப்ரல் பதினாலு ஆரம்பித்தாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்ச அன்றைக்கே வந்திருந்தேன். நல்லா இருந்தது. ஒரு அஞ்சு விதமான கறி சாப்பாடு இதெல்லாம் நல்லா இருந்தது. ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம்னா யூஸ்வலாக ஒரு ஒரு ரொம்ப உப்பசமாக ஒரு ஃபீல் சில டைம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எதுவுமே இங்கே கிடையாது. அப்படியே சேம் லைக் நம்ம வீட்டில் என்ன சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட் அப்படியே இருந்துகிட்டு இருக்கும்.
மெயினாக நம்ம கடையில் வந்து ஒரு இன்ஸ்பயர் ஆன விஷயம் வந்து நம்ம அண்ணா ஃபோட்டோ போட்டிருக்கீங்க.
கேப்டனுங்க.
அதை சொல்லுங்கள்.
அவர் சம்பாதிச்சு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டார். நாங்கள் பணத்தை வாங்கிட்டு எங்களால் முடிஞ்ச ஒரு அளவு கடந்த சாப்பாடு நாங்கள் போடுறோம். அவரோட இவர் தான், அவரோட வழியில் வந்தவங்க நாங்கள்.
கட்டுப்படி ஆகுதாண்ணா?
இன்னைய வழியும் கட்டுப்படி ஆகலை. ஆகலைனாலும் பண்ணுறது நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். யாராக இருந்தாலும் நூறுரூவாய்க்கு கறி சோறு சாப்பிட்டு வெளில போகணும்.
காய் சாப்பாடு வேண்டாம் வச்சுங்க. நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, மீன், முட்டை, சிக்கன் கிரேவி, காடை கிரேவி, சில்லி சிக்கன் இதெல்லாமே வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து சாப்பாடுக்கு மட்டன் குழம்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாப்பாடு இது எல்லாமே அஞ்சு வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க.
நூறுரூவா.
ஸோ வாங்க சாப்பிட்றலாம். கூட நம்ம நண்பரும் சாப்பிட போகிறாரு. சரி சாப்பிட்றலாங்க.
சரி ப்ரோ, சாப்பிட்றலாம்.
இந்த சாப்பாடை போட்டு பிசைஞ்சு
எதை எடுத்து சாப்பிட்றதுனே தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. ஏன் ப்ரோ?
ஆமாம், அஞ்சு வகையான கறி தராங்களா?
அஞ்சு வகையான கறி
நம்ம வந்து தேவைன்னா குழம்புலாம் வாங்கிக்கலாம்.
நல்லா இருக்கு.
இப்போ வந்து மீன் குழம்பு வாங்கியிருக்கேங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது அந்த மீன் குழம்பு. இந்த மாதிரி ஒரு கலர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும்ல, அந்த மாதிரி ஒரு கலரில் இருக்குது. சாப்பாட்டை மீன் குழம்புல போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்ருவோம். அள்ளியாச்சு.
ம் லைஃப் நல்லா இருக்குங்க. அந்த புளிப்பு சுவையோட மீன் குழம்பு சூப்பராக இருக்குது.
வா, வேறு லெவலில் இருக்குல்ல ப்ரோ, உண்மையிலே நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஒரு சிலருக்குலாம் மீன் குழம்ப புளிப்பாக சாப்பிட்டா ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவங்களாம் ஒரு சூப்பர் ஸ்பாட்டுங்க. என்ன ப்ரோ சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க?
முடியல ப்ரோ, அப்படி வேறு லெவலில் இருக்கா. இந்த மீன் குழம்பு ஊற்றினார் பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடு உள்ளே போயிட்டே இருக்குது அந்த புளிப்பு தன்மைக்கு. மேக்ஸிமம் அரியலூரில் மீன் குழம்புனாலே புளிப்பாக தான் சாப்பிடுவாங்க.
ம்
அப்பத்தா அந்த மாதிரி பாட்டி இவங்கள்ட்ட கேட்டால் அந்த ஒரு புளிக்குழம்போட தன்மையும் அந்த மீனோட தன்மையும் சேர்ந்து ஒரு மாதிரி மீன் குழம்பு வைப்பாங்க சட்டியில். சூப்பராக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு, அந்த மாதிரியே இருக்குது,
ஏங்க நீங்கள் சொல்கிறது எனக்கே சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்குங்க.
காய்ஸ் இந்த சிக்கன் வறுவலை பாருங்கள், கிரேவி டைப்லேயும் இருக்குது. நம்ம அழகாக சாப்பாடில் போட்டும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த சிக்கன் பீஸ் தான் நம்ம நல்லா தெரியும், தெளிவாக தெரியும். இந்த இந்த வெங்காயம், இந்த தக்காளி இதெல்லாம் நிறையா போட்டிருப்பாங்களே. ஸோ அந்த மாதிரி அது நிறையா போயிட்டு கறி கம்மியாக இருக்காது. இங்கே கறி தான் நிறையா இருக்குது. அந்த பாருங்க வெங்காயம்லாம் கண்ணுக்கே தெரில. நம்மளாம் தேடி கண்டுபிடிச்சாதான் உண்டு. அது எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு கரெக்டாக பண்ணுறாங்க. சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க.
நல்லா இருக்கு.
இன்னொரு எடுத்தீங்க அப்படியே கண்டினியூ சளிச்சுன்னு பார்த்தீங்க. சிக்கன் வறுவலும் சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம சாப்பிட்றதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா குழம்புலாம் வாங்க தேவையில்ல. அழகாக இவங்க கொடுக்குற கிரேவிலேயே போட்டு பிசைஞ்சு அப்படியே சிக்கனோட போட்டு முழுங்கணும்னா அப்படி இருக்கும். காரசாரமாக இருக்குது. மீன் குழம்பு காரமாக இல்லை, பட் இந்த சிக்கன் வறுவல் வந்து காரம் ரொம்பலாம் காரம் கிடையாது. நம்ம ஒரு விரும்பி சாப்பிடும்போது ஒரு காரம் அந்த மாதிரி காரத்தில் இருக்குது. அடுத்ததாக காடை வறுவல் கைஸ், இதுவுமே இந்த கிரேவி டைப்பில் தான் இருக்குது வறுவல். பட் அந்த கிரேவி டைப்லேயே தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எதுவுமே சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு அடிக்கலாம். காடை வறுவலை சாப்பாடில் போட்டு பிசைஞ்சாச்சு, அப்படியே எடுத்து வாயில் வச்சுருவோம்.
அண்ணே அப்படியே எனக்கு கொஞ்சம் மோர் ஊற்றிருங்கண்ணே.
காடை வறுவல் எப்படின்னா இருக்குது?
எல்லாமே அருமையாக இருக்குது ப்ரோ. ஆனால் அவங்க பரிமாறுற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோ. நம்மள்ட்ட கேட்க மாட்டேங்கிறாங்க சாப்பாடு வேணுமான்னு. ஆனால் வேணான்னு வேணுமான்னு கேட்டால் நமக்கு கொஞ்சம் கூச்சம் வர மாதிரி இருக்கும்ல. ஆனால் அவங்க என்ன பண்ண போட்டுட்டு தம்பி போட்டுட்டேன் இன்னும் என்ன கேளு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
என்ன உங்களுக்கு தான் ஸ்பெஷலா?
போதுண்ணே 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 போதுண்ணே.
உங்களுக்கு
மோர் வந்து கேட்டேன் இல்லைன்ட்டாங்க. சரி ஓகே ரசம் ஊற்றுங்க அப்படின்னா அவர் போயிட்டு ஒரு ப ரெண்டு நிமிஷம் கழிச்சு வர மாதிரி ஒரு ஒன்றரை நிமிஷம் கழிச்சு வந்தார், மோரோட வந்துட்டார். இதுக்கெல்லாம் நல்ல மனசு வேணுங்க. என்னங்க மோர் திருடுறீங்க?
ஆமாம் சாப்பிட
இவருக்கு இல்லைங்க மோர் ஒரு சொம்பு தான் இருக்குங்கிற மாதிரி ஏன்னா ஊற்றிட்டாங்க எல்லாத்தையும். ஆனால் மோர் திருடுறாரு.
இது போட்டு அடிங்க.
எது ப்ரோ?
மோருக்கும் சில்லிக்கும் தரமாக இருக்கும். நல்லா இருக்குல்ல?
எப்படி ப்ரோ?
வீடு அப்படி தான் சாப்பிட்றது ரூமில்.
ம்
ரசத்துக்கு காம்பினேஷனாக நம்ம சில்லியை போட்டு சாப்பிட்ருவோம். ரசத்தோட சில்லி
அதுக்கு மேலே உட்காந்தோம்னா
சில்லி டேஸ்ட் நல்லா இருக்குங்க. Fish fry
முள் இல்லைங்க, நீங்கள் பாட்டு ஊறிடும்.
ம்
ம் எனக்கு இந்த மீனில் பிடிச்சது அந்த மேலே லேயர் இருக்கும்ல ப்ரோ, தோல், அதை வறுத்து அந்த இது சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அவருங்க அப்படியே இந்த மீனை கடித்து இழுத்ததில் மீன் தனியாக முள் தனியாக வந்துருச்சு. அடுத்ததாக முட்டை. இந்த முழு முட்டையை அப்படியே முழுங்குங்க. இந்த மாதிரி முட்டையை முழுசாக முங் முழுங்குறதுல அந்த டேஸ்ட்டே செம்மையாக இருக்குங்க. ஆனால் எல்லாமே ட்ரை பண்ணாதீங்க, தொண்டையில் அடைச்சிக்க போகுது. ஆமாம்
அது கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம்.
ஆமாம்.
ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன் ப்ரோ.
ம் நான் சாப்பிட்ட எல்லாமே நல்லா இருந்துச்சு. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை, சில்லி, அப்புறம் அந்த சிக்கன் கிரேவி, மீன் குழம்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சிக்கன் குழம்பு நான் ட்ரை பண்ணலை. சப்போஸ் நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம அட்ரஸ் வந்து எண்டிங்கில் சொல்கிறேன், நம்ம அண்ணன்ட்ட கேட்டுக்கலாம், இல்லை நானே சொல்கிறேன் பார்த்து. ஆனால் சாப்பாடு எல்லாம் அருமை. அதுலேயே அந்த மீன், அப்புறம் அந்த சிக்கன் சில்லி, சிக்கன் கிரேவி எல்லாமே அருமையாக இருந்துச்சுண்ணா.
ஓகே.
சூப்பராக பண்ணியிருக்கீங்க. நம்ம கடை அட்ரஸ் சொல்லிடுங்க,
நம்ம கடை அட்ரஸ் வந்து பல்துறை வளாகம் ரீச் ஆஃபீஸு, அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு வரும், அதில் ஃபஸ்ட்டு கிராஸ் உள்ளே வரணும்.
கடை பேர் சொல்லிடுங்க, ஊர் சொல்லிடுங்க.
கடை பேர் வந்து அருண் அக்கா மெஸ்ஸு, அரியலூர்.
நம்ம அரியலூரில் ஃபஸ்ட்டு போடுற வீடியோ அதுதாங்க.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி.
ஆ ஓகேண்ணா. எப்படி அதெல்லாம் பண்ணுன்னு தோணுச்சு? திரும்ப திரும்ப எனக்கு கேட்கணுன்னு தோன்ற ஒரு விஷயம் இது மட்டும்தான்.
எல்லாமே நம்ம தலைவர் கேப்டன் வழியில் தாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் அவர் அவரோட ஆர்வம் நம்மளை அப்படியே வந்து நம்மளும் கொடுக்கணுன்ட்டு ஒரு இது.
ஓ ஓகேண்ணா, ஓகே.
நூறுரூவாய்க்கு எல்லாமே கறி சாப்பிட்ணும், அவ்வளோதான்.
ஆ டைமிங் சொல்லியிருங்கண்ணா.
டைமிங் ம பன்னெண்டு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரையும்.
கடை லீவுண்ணா.
அமாவாசைக்கு ஒரு நாள் லீவு, மிச்சம் எல்லா நாளும் கடை உண்டு.
ஓகே, லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
Okay okay,
அவ்வளோதான் கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் மாமா மச்சான் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பை சொல்லுங்கள்.
bye bye.
பாய்.